அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அறிவிப்புகளையும் அரசு ஆணைகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நம்மளுடைய கவர்மெண்ட்டில் வந்து எழுபத்தி ஐயாயிரம் புதிய பணியிடங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ளே ஃபில்லப் பண்ண போகிறாங்க நம்ம அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்தவங்க பார்த்துட்டு நமக்கு இல்லை சார் சொல்லுவாங்க, அது அது போட்டாங்களா போடலையான்னு நமக்கு தெரியாது, அதுக்குன்னு அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்காக என்னென்னா இப்போ வந்து டேட்டாவோடு நம்ம சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதுவரைக்கும் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் என்னென்ன தேர்வு வாரியங்கள் மூலமாக கவர்மெண்ட்டு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, இனிமேல் இந்த எந்தெந்த தேர்வு வாரியம் மூலமாக எவ்வளவு வேக்கண்ட்டு ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வந்து வேலைவாய்ப்பு தொடர்பாக நம்மளுடைய மாண்புமிகு சிஎம் அவங்க வந்து வெளியிட்ட அறிவி அறிவிப்பு நூற்றி பத்து விதியின் கீழே அவர் வெளியிட்ட அறிவிப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மிக நல்ல ஒரு ஸ்கீமு. நம்மளே அதை பல வீடியோ போட்டிருக்கோம். நிறைய இளைஞர்களுக்கு அவங்க இலவசமாக வந்து போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி அளிச்சுட்டே வராங்க. அதே மாதிரி புதுமை பெண், தமிழ் புதல்வன் இந்த மாதிரி திட்டங்களையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிஎம் வந்து அவங்களுடைய இப்போ சிஎம்மாக அவர் எப்போ ஜாயின் பண்ணாரோ அதிலிருந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அப்புறம் வந்து சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம், இந்த நான்கு தேர்வு முகாம்கள் மூலமாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு பேர்களுக்கு பல்வேறு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு நேரடி பணி நியமனம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள அரசு துறை நிறுவனங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகள் மூலமாகவும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது நபர்களுக்கு பணி நியமனம் வாங்கியிருக்காங்க. மொத்தம் அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு இளைஞர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு பணி வழங்கியிருக்காங்க.
அப்போ இவங்க சிஎம்மாக அவர் ஜாயின் பண்ணி இந்த மூன்று வருடங்களில் இவ்வளவு பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பல்வேறு வேலைவாய்ப்புகள் மூலமாக வந்து பல்வேறு இதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இந்த தனியார் துறைகள்லையும் உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் குறித்த புள்ளி விவரங்களையும் அவங்க வந்து இப்போ வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர்களுக்கான அந்த தொழிலாளர் வைப்பு நிதி கணக்குகளும் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு டேட்டாவை சொல்கிற அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முதல்வன் திட்டம் மூலமாக சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் மூலமாக படித்த இளைஞர்களுடைய திறன்கள் மேம்படுத்தப்பட்டு இதுவரைக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக மூணு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது நபர்களுக்கு தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அதே போல் தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக நடத்தப்பட்ட சிறப்பு வேலைவாய்ப்புகள் மூலமாக மூன்று ஆண்டுகளில் ரெண்டு லட்சத்து ஓராயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டது. இதெல்லாம் சேர்த்தோம்னா கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் அஞ்சு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து நம்ம சிஎம் வந்து டேட்டாவோடு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக அவங்க சொன்னது, ப்ரீவியஸாக வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் அவங்க பண்ணது. அப்போ இனிமேல் வந்து எவ்வளோ போஸ்ட் வரும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அந்த வீடியோ ரிலேட்டடாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள்ள பல்வேறு அரசு வேக்கன்சி மூலமாக, எக்ஸாம் மூலமாக, TNPSC மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட்டும், நல்லா பாருங்கள், TNPSC மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பணியிடங்களும், TRB மூலமாக பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், அதுக்கடுத்து MRB மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூணாயிரத்தி நாற்பத்தி ஓரு பணியிடங்களும், அதுக்கடுத்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக, அதாவது போலீஸ் காவல்துறை, அது மூலமாக ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறத ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது போக சமூக நலத்துறை அப்புறம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் முப்பதாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது போஸ்ட்டும் நிரப்பப்படும். அப்போ இந்த நம்மளுடைய கவர்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக TNPSC, TNSURB, MRB, TRB மூலமாக நாற்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்டிங்கும், அது தவிர்த்து இந்த மாதிரி கழகங்கள் வாரியம் சொல்லக்கூடிய சமூக நலத்துறை, இந்த முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டும் மொத்தமாக சேர்த்து பார்த்தா எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு பணியிடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு நிரப்பப்படும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சிஎம் வந்து அசம்பிளியில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு வீடியோ இப்போ போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு முன்னால் வீடியோ போட்டு ஒரு ஒன் ஹவர் தான் ஆகும். அதை போட்ட உடனே நம்மகிட்ட கமெண்ட் சொல்லுவாங்க, சார் இது எப்படி சார் இது இருக்குமா, டவுட்டு வர நியாயம் தானே. நமக்கு தேவை வந்து போஸ்டிங்கில் ஒரு ஒருத்தர் ஒரு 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 புது போஸ்ட் உருவாகுனா கூட நல்லது தான். ஏன்னா ஒருத்தர் ஒரு வேலை ஜாயின் பண்ணார்னா அவரை வச்சு அவர் ஃபேமிலி டெவலப் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாக உருவாகத்தான் இங்கே வந்து நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போக முடியும். ஸோ அந்த வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி நம்மளுடைய சிஎம் வந்து இவ்வளவு ஒவ்வொரு டேட்டாவையும் அவர் வந்து அஃபீஷியலாக ரெக்கார்டாக சொல்லும்போது நல்லது தான். நல்லா ரொம்ப இதாக இருக்குது. இனி அந்த இந்த எழுபதாயிரம் வேக்கண்ட்டையும் அவர் சொன்ன மாதிரியே ஃபில்லப் பண்ணாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்குனார் அப்படின்னா இந்த ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ அதை வந்து இன்னும் அதிகமாக்கணும் தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள், வேறு எதுவுமே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.